ஒம்பது மணிக்கு போயிடும். மண் ஆயிடுச்சுன்னா அழுக்காயிரும். Hi friends, welcome back to our vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் மண்டே எதுவுமே எடுத்திருந்தாங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி மண்டே அதுமா வந்து ஃபுல் ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க் இருக்குங்க. நான் காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஆக்சுவலாக எந்திரிச்சு ஓரளவுக்கு இருக்க வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணேன். பட் வந்து எந்திரிச்சு ஆறு மணிக்குள்ளே என் சமையல் ஒர்க்கை முடிச்சிட்டேன். மணி பிள்ளைங்க ரெண்டு பேர்த்த எல்லாத்தையும் எழுப்புறதுக்கே எனக்கு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இனி இதுக்கு மேற்பட்ட நான் என்னோடய ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க்கை அவங்கள வச்சுக்கிட்டே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரித்வினுக்கு வந்து வேன் போயிடும். அதனால் சரி அவங்கள அனுப்பி விட்டுட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொஞ்சம் வேகமாக வந்து என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எதுக்கு உங்கள் அம்மா காண்டு காண்டு நிற்கிது? பாப்பா விட்டுரு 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 விட்டுரு.
பாப்பா
கரண்ட் இன்னைக்கு சடவுனு.
ஒம்பது மணிக்கு சடவுனு. நானும் அஞ்சு மணிலேருந்து மிஷினில் போட வர இருக்கேன்.
கரண்ட் போய் போய் வருது.
போய் போய் வருது. எனக்கு வயிற்றுச்சல் பண்ணுது எல்லாம்.
என்ன
சரி
சடன் ஒம்பது மணினா கரெக்டாக ஒம்பது மணி ஆஃப் பண்ண மாட்டேங்கிறாங்க, எட்டு மணிக்கு ஆஃப் பண்ணுறாங்க. இது யூபிஎஸ்ல ஓடுது ஆக்சுவலாக, யூபிஎஸ் அங்கே ஆனில் இருக்குது. ஒம்பது மணினா கரெக்டாக ஒம்பது மணி ஆஃப் பண்ணால் பரவாயில்ல, எட்டு மணிக்கே ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்க சார்? Will இதான் வில்லேஜுக்கும் டவுனுக்குள்ள வித்தியாசம் போல். டவுனில் இப்படி ஆஃப் பண்ணுவாங்களா?
பண்ண மாட்டாங்க. நான் வெயில் காலத்துல தான் அதிகமாக போகும் வரும்.
சரி ரைட்டு, இன்னைக்கு சடவுன்னு சொல்லிடுறாங்களே, அப்போ ஒம்பது மணி வரையுமா கரண்ட் வரணும்ல. சரி சரி லேட்டாக விடுறாங்க. சரி வேலை முடிக்க ஆறு மணின்றது இப்போ வந்துருச்சு.
வந்துருச்சு இப்போ. என்னடா இது? அப்போ மிஷின் திரும்பி ஆனா எடுக்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுமா? அந்த ரெண்டு நிமிஷம் போயிடும்.
அது நம்மளோட பொறுப்பு. கரண்ட்டு
ஸ்லோவாக இருக்கு, தெரியுதா இல்லையா?
தெரியுது, திரும்பி போகணும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போகும்.
ஆமாம், மண் ஆயிடுச்சுன்னா அழுக்காயிரும்.
மூணு நாளா அழுக்கா இருந்துச்சு. மூணு நாளா அழுக்கா இருந்துச்சு.
டக்குன்னு போ ரித்வினு. ரித்வினே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடை ஊட்டி விட்டு அம்மாங்க வீட்டில் விட்டுட்டு நானும் போய் என்னோடய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேங்க. அந்த அன்னைக்கு வந்து என்கொயரி கொஞ்சம் அதிகம். ஸோ வந்து சிஓடி ஆர்டர்ஸும் கொஞ்சம் இருந்துச்சு. சிஓடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடியே அவங்களுக்கு பில் போட்டு அனுப்புனா தான் அவங்க வந்து ஸ்லிப் அனுப்புவாங்க. அதை எடுத்து வச்சு தான் வந்து அனுப்ப முடியும். ஸோ வந்து மேலே போய் உட்காந்துட்டு என்னோடய வீட்டோட வேலையை மு விட்டுட்டு வந்து மேலே உட்காந்துட்டு அந்த வேலையை வந்து பார்த்துட்ருக்கேன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு சிஓடிக்கு வந்து ஒரு நாலஞ்சு ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அவங்களுக்கு பில் அனுப்புனா தான் அவங்க வந்து நமக்கு ஸ்லிப் ஃபார்மேட்டில் அனுப்புவாங்க. ஸோ அதனால் இப்போ அந்த வேலையை பார்க்குறதுக்காக வந்துட்டேன். எடுத்து வச்சிருந்த பீஸுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்க பீஸுக்கு எல்லாம் கொரியர்லாம் பேக் பண்ணி வைக்கணும். கொரியர்காரவங்க த்ரீ ஓ கிளாக்லாம் வந்துடுவாங்க. எப்படா இன்னைக்கு இந்த ஹவுஸ் க்ளீனிங் வேலையும் முடிக்க போகிறேன்றதான் தெரியலை. நான் நேற்றே பண்ணியிருக்கணும், மணி பண்ண வேலை தான். இல்லை நாளைக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக டியூட்டிக்கு போயிட்டாரு. இப்போ நம்ம தான் மாட்டினோம். இந்த வேலையை முடிச்சுட்டு தான் அங்கே போகணும். சரி பார்ப்போம் எப்போ தான் முடிக்கிறேன், எத்தனை மணிக்கு தான் முடிக்க போகிறேன்னு தெரில. காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சது வேஸ்ட்டுடான்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சு மணிலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் வேலை முடியலை. காரணம் பிள்ளைங்களை எடுப்புனா ரெடி பண்ண டைம் சரியாக போச்சு. சரி பார்க்கலாம். அத்தையும் அம்மாவும் வந்து காலையில் அத்தைக்கு வந்து கால் வலிக்காண்டி கங்கா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் சும்மா ஒரு செக்கப்புக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ போகையிலே கோழிக்கு வந்து அரிசி தண்ணி இதெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு கோழின்னா கொஞ்சம் பயங்க. ஸோ வந்து ஒரு குச்சி வச்சு அந்த டப்பாவை இழுத்து விட்டு அதுக்கு அரிசி கோ தண்ணியெலாம் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். மகிழினி வந்து கொஞ்சம் தைரியமான ஆளுங்க. பாப்பாட்ட சொன்னேன், கோழி குஞ்சு வெளியே வந்துருச்சுன்னா நீ தான் பிடிச்சி உள்ளே விடணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்ட்டு இருக்கா. சரியான தண்ணி தாகம் போல் தண்ணி ஊற்றி வச்சோன்னே எல்லா கோழி குஞ்சும் வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நீச்சல் அடிக்குது பாப்பா தண்ணிக்குள்ள. மதியம் லஞ்சை ஊட்டி விட்டோன்னே மகிழினி வந்து தூங்கிட்டாங்க. இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மேலே போகக்கூடாதடா, வர என்கொயரி கொஞ்சம் வந்து ஹோல்டாக இருக்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோனை வந்து கொஞ்சம் நெட்டை மட்டும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்து என்னோட இந்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வித்தின் ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். ரித்வின் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்துடுவாங்க. நான் ஆக்சுவலாக வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணையில் டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் இருக்கும். சைட் பையில் வந்து கொரியர்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு தான் வந்து இந்த ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாராச்சும் வந்தாங்க கொரியர்காரவங்க அப்படின்னா அதை எடுத்து கையோட கொடுத்து விட்ருவேன். சாமி செல்ஃபாக க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து மற்ற வேலையை வந்து பார்க்க போகிறாங்க. எப்பயுமே வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சாமி செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணுவேன். அம்மா பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு சாமி செல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டை வந்து மாப் போட்டுவிடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி சாமி ஃபோட்டோ வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றது எல்லாமே எடுத்துகிட்டு திருநீராக நிறையா கோயிலுக்கெலாம் போனது வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். எது வேணுமோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கால் படாத இடத்துல கொண்டு போய் ஒரு மரத்துக்கடியில் வந்து போட்டு வந்துடுவேன். சாமி செல்ஃபையும் க்ளீன் பண்ணி முடிச்சோன்னா அடுத்து வந்து கிச்சன்லாம் மாப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து ஃபஸ்ட்டு கிச்சனுக்கு வந்து மாப் போட்டுட்ருக்கேன். கிச்சன் அது கூட பெட்ரூம்பு, அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து ஹாலையும் மாப் போட்டு முடிச்சிடுவேன். மாப் போடுறதுக்கெலாம் ரொம்ப நேரம் ஆகாது, அது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிடுவாங்க. ஆனால் இடத்தெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். விளக்கெல்லாம் விளக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த பீதாம்பரி பவுட்ரு ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோன்னே அந்த ஜெல் போட்டு விளக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து பீதாம்பரி பவுட்ரு போட்டு க்ளீன் பண்ணால் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்றனால. தம்பியும் அடுத்தது ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரித்வினை பிக்கப் பண்ணுறக்கா வந்துட்டேன். வந்தோடனே தம்பி ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு இருந்த ட்ரெஸ் எல்லாம் மடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் கையோட உட்காந்து மடிச்சிட்டு இருந்தேன். அத்தையும் மாமா வந்து ஒரு எயிட் தேர்ட்டி அப்படிங்கிறலாம் வந்துட்டாங்க. வந்தோடனே ரித்வின் அவங்க அஜய் பக்கத்துலேயே போய் நின்றுக்கிட்டான். இந்த விளாக் வந்து இன்றைக்கி மார்னிங் டியூஸ்டே மார்னிங் தாங்க எடுக்க ஆரம்பித்தோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் எழுந்திரிச்சேன். மொதல் நாள் செம்ம ஒர்க் அப்படின்றனால ரொம்ப டயர்டாயிருச்சு. எந்திரிச்சோன்னே தம்பிக்கு காய் எது வீட்டில் இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஸோ வந்து கடைக்கு போய் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றக்காண்டி தான் வந்து காலையிலேயே கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. வந்துட்டு பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே எழுப்பி விட்டேன், ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க.
சாதம் மட்டும் வச்சு ரெடி பண்ணியாச்சுங்க. இன்னும் வெண்டைக்காய் தான் அறுத்து க்ளீன் பண்ணி நம்ம வந்து அடுத்து சமைக்கணும். மேக்ஸிமம் வெண்டைக்காய் நான் சின்ன வயசாக இருக்கையில் எனக்கு பிடிக்காது அப்படின்னே சொல்லலாம். பிடிக்காத காயெல்லாம் வெண்டைக்காவும் ஒரு லிஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் ரித்வினுக்கு பிடிக்கும் அப்படின்றனால இதை வந்து அரிஞ்சு சமைக்கிற மாதிரி. அம்மா நான் ஸ்கூல் படிக்கலையெல்லாம் காய் கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து வெண்டைக்காவை தவிர வேறு எந்த காயாக இருந்தாலும் நான் அறுத்து தரமா அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ஒரு ஜெல் மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால் அதை நான் கட் பண்ணி தொட செய்யவே மாட்டேன் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்களுக்காண்டி ஒரு சில விஷயங்கள் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னா ரித்வினுக்காண்டி வந்து இந்த வெண்டைக்காய் சமைக்கிறத வந்து பிடிச்சி சமைக்கிறது. வாரத்தில் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒரு டூ டைம்ஸ் ஆச்சு இந்த வெண்டைக்காய் இருக்கும். அவனை பொறுத்த அளவுக்கு இது க்ரீன் சோச்சி அப்படின்னு சொல்லுவான். ஆரம்பத்துலேருந்து அவன் எல்கேஜி படிக்கலேருந்து இது வெண்டைக்கான்றது பேர் தெரியும். ஆனாலும் அவன் வாயில் வர்றது இது க்ரீன் சோச்சி எனக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னு தான் சொல்லுவான். பிடிக்குதோ பிடிக்கலையோ பையனுக்காண்டி செய்கிறோம் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் செய்வேன். அது சமைச்சா கூட எனக்கு அதிகமாக நான் சாப்பிட்டுக்கவே மாட்டேன். அதை பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே ஊட்டி விட்டுட்டு அவனுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு இப்போ அவனை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு இருக்கேன். என்ன மாதிரி நீங்கள் யாராச்சும் ஒரு சில விஷயங்கள் நம்ம பிஃபோர் மேரேஜு சின்ன வயசில் வந்து பிடிக்காத ஒரு விஷயம் இப்போ என் பிள்ளைங்களுக்காண்டி ஹஸ்பண்டுக்காண்டி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் விஷயம் இருக்கா அப்படின்றத கமெண்ட்ஸில் வேணால் சொல்லுங்கள். மண்ணில் மிதிக்காமல போனோம்.
பிச்சை அவர்தான் தொட்டி கட்டாங்களா?
யாரு?
இந்த அந்த டிரைவர் அண்ணா.
எந்த டிரைவரு?
இந்த வேன் ஓட்டுற டிரைவர்.
பாரு, என் மாய வாட்டு நிற்க, என் மாய வாட்டு சொல்கிறேன். இந்த பிள்ளை பாடுறா எவ்வளோ வாய் அடிக்குது. அதை அவங்க அம்மா கட்டியிருக்காமுல்ல, அவங்க அம்மாவுக்கு நான் கட்டி கொடுத்துருக்கேன்.
ம் கொழுப்ப பாரு.
அது கட்டியிருக்குது.
காக்கா தூக்கி போட்டுன்னு
அந்த கோழியா?
எல்லா கோழியும் தான். நீ வந்து உங்கள் அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா சொன்னாங்க.
ம் ம் ம்
ஏய் எங்கள் அப்பா எனக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல மகிழினி.
ம் ம்
உங்கள் அப்பா வரட்டும் கேட்போம் ஆ அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா சொன்னாங்களா?
ம் ம்
அதுக்கு மகிழினி என்னன்றா, ஆ எங்கள் அப்பா வந்து அது கட்டியிருக்குல்ல அப்போ எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு,
யாரை கட்டிருக்கு?
என்ன கட்டியிருக்கியாம்மா அதனால் எங்களுக்கு தான் ஃபஸ்ட் ஆம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை.
ம் ம்
அது
வெங்காயத்தோல்
எது எதோட மிக்ஸ் ஆயிடுச்சு?
இந்த கோழி அதோட ஒரு நாலு குஞ்சு பொரிச்சுக்கல, அதோட கோழி இதில் ஒன்று இருக்குது, இதோட குஞ்சு அதில் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
இந்த அந்த ரெக்கை வர கொஞ்சம் பெருசாக வந்தால் ஓடுது பற்றி அந்த அது.
ம்
ஆனால் அந்த கருப்பு கோழி குஞ்சு அந்த வாங்க அந்த அதுதான்டா அந்த வெங்காயத்தோல் வரும்.
இந்த வெங்காயத்தூளுக்கு என்னன்னா அது
இல்லை இல்லை இது இல்லை இன்னொன்று.
ஆறேன் விடுதலை இருக்கு.
இதுலேருந்து ரெண்டு குஞ்சை எடுத்து நீ அதில் விட போகிற. இப்போ அந்த ரெண்டு கோழி குஞ்சை கொத்து வாங்கப்போ. அழகாக இருக்குது, எனக்கு தொட பயமாக இருக்குது.
ம்
ஏய் காக்கா ரெடியா இருக்கு.
காக்கால ஒன்றும் செய்யாது. ஒரு பறிச்சு பறிச்சுன்னு பறிச்சு விட்டுருச்சு உங்கள் அம்மா வைய போகுது.
நாங்க காக்கால.
போடு போடு போடு.
விட்றா ஒன்றும் செய்யாது, விட்றா. அட விடு, ஒன்றும் செய்யாத நீ.
ஐயோ இந்த பயமா உனக்கு?
இது பூரா இல்லையாம்மா?
அது இல்லை, வரி வரியா கருப்பு குஞ்சு அதில் இல்லை,
என்ன பூரா
அவ்வளோ
ஏ அந்த ஒன்று மட்டும் பயப்படுது.
இல்லை இல்லை பயப்படாது.
ஆ அந்த ஒன்று மட்டும் இது என்ன, ஏன்னா நம்ம அம்மா இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி உள்ள ஒன்று தாய்.
ஆ இந்த போயிடுச்சுல்ல. இந்த அந்த கோழியில ஒன்று பிடிச்சி கொண்டு விட மணி, இன்னொன்று பிடிச்சி அந்த கருப்பு கோழிக்குள்ளே விட. நீ நீ விடு, நீ விட, போய் விட.
வேணாமா கொத்து
ஏய், கருப்பு மட்டும் ஒன்று மட்டும் விட.
ஆஹா, அங்கே அங்கே அந்த கோழி பிடிச்சி வா. அந்த குஞ்சு உனக்கு கலர் குஞ்சு
ஏ கொத்தியாடு பா.
ரெண்டு அது கூட இருக்கட்டும். நீ போய் ம்
வேணாம் விடுமாமே.
ஆ ஒன்றும் செய்யாது.
ஏ என்னதான் பண்ணு? என்ன ட்ரெஸ் தெரியுமா? குழந்தைங்களுக்கு நியூ பார்னுக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல.
ஜப்லா செட்.
ஜப்லா செட் பேரே வாயில வர மாட்டேங்குது.
இது எந்த எந்த எத்தனை
நான் மகிழினி ருத்வின் கீழே எல்லாம் இருக்கும், ஆனா எங்க கிடைக்கும் என்ன ஏதுன்னு தெரியல. இப்ப இந்த ட்ரெஸ் போடுறதுக்கு எங்க வீட்டுல வந்து என் மருமக மட்டும்தான் இருக்கான்.
இப்போ இது எத்த எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு? Zero to
zero new பார்ன்ல இருந்து twelve month குழந்தைங்களுக்கு, one year குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம்.
one year one year பேபிக்கு மட்டும்
எப்படின்னா சூப்பரா இருக்கும். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒரு பிக்சர் காட்டுறேன் பாருங்க.
காட்டு.
இது வந்து ரிப் ஃபேப்ரிக். நம்ம குழந்தைங்க போட்டா அப்படின்னா வெளியெல்லாம் தூக்கிட்டு போறோம் அப்படின்னா போட்டா அழகா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ நான் ஓப்பன் பண்ண மந்த் வந்து six three to six month baby.
சென்டர் பட்டன் இது பெருசாக தான் இருக்கு. ஆனால்
ம்
சென்டர் பட்டன் வந்துடும். ம்
சென்டர் பட்டன் லைக்ரா இருக்கும் போது, அதனால சாஃப்டா அழுந்தாது பிள்ளைங்களுக்கு.
சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம லான்ச் பண்ணுறதுக்கு இன்னும் டூ த்ரீ டேஸ் ஆகும். வேணா வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் வெளியே போகிறோம் அதனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த இன்னொரு டூ டேஸ் வந்து வெளியே போக போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.